அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் kingstar tamilan அன்பு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன் TET வந்து ஆரம்பி அறிவிச்சிட்டாங்க. ஸோ டெட்டுக்கு வந்து நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணணும். எப்போ வந்து ஃபார்ம் போட்டு தான் அப்ளை பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்ளை பண்ணலாம் என்பதை தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். சிம்பிளாக தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. கூகுளை ஓப்பன் பண்ணுங்கள். ரொம்ப பெருசான ஒன்றும் கொடுக்கல, ரொம்ப சிம்பிளாகவே நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஈஸியாகவே எல்லாருமே வீட்டிலேருந்து அப்ளை பண்ணிடலாம். ஓகே, எல்லோரும் தயாராகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூகுளை ஓப்பன் பண்ணுங்கள். கூகுளை ஓப்பன் பண்ணி டிஎன் டெட்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படியே ஆன்லைன் டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்துடும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு காலம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதான் T R B T N N S C dot in தான் இதோட வெப்சைட்டு. நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்போ டேட்டு, எக்ஸாம் டேட்டு எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்னென்ன சிலபஸ் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். பதினஞ்சாந்தேதியிலேருந்து ஏப்ரல் அஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா, கீழே கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க டிஆர்பி. இதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நம்ம வெப்சைட்குள்ளே உள்ளே போயிடும். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டெ டெட்டுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டெட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு இருக்கும். கிளிக் ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா ஒன்றும் இல்லை, இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி எட்டில் நம்ம கொடுத்துருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீன்லேருந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு ஃபைவ். நமக்கு இன்னும் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு இன்னும் எக்ஸாம் டேட் வந்து அறிவிக்கலை. ஸோ நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஏற்கனவே பண்ணியிருந்தோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நியூ ஆன் நியூவாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிற வேண்டியதான். போன பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி என்ன பேப்பர் ஒன்னா பேப்பர் டூ ஒன் கிளிக் பண்ணிக்கிறேங்க. கிளிக் பண்ணிட்டு பேர் அடிங்க. நேம் அடிச்சு உங்களை உங்கள் இன்ஸ்டியூட்லேயும் டைப் பண்ணிக்கிறேங்க. இன்டியங்கிறத டைப் பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளினா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த், அதாவது எஸ்எஸ்எல்சி மார்க் லிஸ்ட்டில் உள்ள மாட்டேன், எல்லா இடத்துலையும் ஒரே டேட் ஆஃப் பர்த் இருக்கும். இன்னொரு டேட் ஆஃப் பர்த்தை நான் கொடுக்குறேன். டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக சொல்லிடுங்க. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது படி ஏஜ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருங்க. இமெயில் ஐடி கொடுத்து ஓடிபி கொடுங்க. ஓடிபி வந்து உங்கள் மெயில் ஐடிக்கு போகும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபோன் நம்பரையும் நீங்கள் கொடுத்துருங்க. ரெண்டுமே கொடுத்து ரெண்டுக்குமே ஓடிபி வந்து ரிசீவ் பண்ணுங்கள். ஓடிபி வரும்.
ஃபோனுக்கு ஓடிபி வந்துடுச்சு. நான் ஓடிபி எனக்குள்ள O T P type nine two zero four four seven. Mail ஐடியில் போய் பார்க்கணும். மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. Four eight four five eight four five zero eight கொடுத்துட்டு இங்கே ஒரு கொடுத்துருப்பாங்க. இதையும் டைப் பண்ணிடுங்க அந்த நம்பரை. Three seven zero five zero கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உள்ள ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். நமக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. இதே நம்ம யூசர் இது நமக்கு மெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. நமக்கு ஃபோன் நம்பருக்கும் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து அனுப்பிடுவாங்க. நீங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா லாகின் கொடுங்க. ப்ளீஸ் கிளிக் here login சொல்லிட்டு கொடுங்க. லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோடனே நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். என்னோடய யூசர் நேம் நான் அடிக்கிறேன். எல்லாருக்குமே டெட்டுன்னு தான் ஆரம்பிக்கும். Starting two one six six seven five seven five double zero three zero. Password type பண்ணுங்கள். Two six six five zero eight zero. Login கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. அதாவது பழைய பாஸ்வேர்டு எடுத்துகிட்டு நமக்கு நியூ பாஸ்வேர்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. பழைய நமக்கு கொடுத்த அவங்க கொடுத்த பாஸ்வேர்டை நம்ம டைப் பண்ண வேண்டியது. O six five six five zero eight zero. அதுக்கு பாஸ்வேர்டை நம்ம கொடுக்க வேண்டியது. நமக்கு பிடிச்ச பாஸ்வேர்டை நம்ம கொடுத்துக்கிட வேண்டியது. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கிற பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துக்கிடுங்க. மறந்தாலும் ஒன்றும் இல்லை, கண்டுபிடிச்சிடலாம்.
மறந்துட்டீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டில் போய் நீங்கள் கொடுங்க. சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்துங்க, நமக்கு பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆயிரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே லாஸ்ட் கீழே வாங்க. கீழே இருந்தால் டீட்டெயில் என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருங்க. Application form, personal detail, education qualification, photo upload இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து எல்லாத்துக்குமே அக்ரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில் நமக்கு கேட்கும். ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். இந்த நான் ஃபிஃப்த்து அந்த அஞ்சையுமே முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட ஃபார்ம் அப்லோட் ஆகிடும். பேப்பர் டூக்கு நம்ம ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெண்டர் என்னென்னு கொடுக்க அப்படின்னா மேல் கொடுக்குறோம். ஓகே கொடுத்துட்டு பிறப்பிடம் தமிழ்நாடு, அரசால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் எஸ் கொடுத்துருங்க. கம்யூனிட்டி கொடுத்துருங்க. அவங்கவுங்க கம்யூனிட்டியை கொடுத்துக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட முகவரியை கொடுத்துருங்க. டிஸ்ட்ரிக் என்ன மாவட்டமோ மாவட்டத்தை கொடுத்துருங்க. கீழே அப்படியே வந்தீங்கன்னா இதுக்கு வந்து சேம் ரெண்டுமே ஒரே அட்ரஸ்னால் அந்த பர்சனல் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ் தனித்தனியாக இருந்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துக்கிடுங்க. சேம் அட்ரஸ்னால் சேம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஓகே ஆகிடும். அதுக்கப்புறம் சென்ட்ரு எங்கே எக்ஸாம் நீங்கள் எழுத விரும்புகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு சென்ட்ரு நமக்கு அலோடு கொடுப்பாங்க. சிவகங்கை கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை இருக்குது. மதுரைக்கு மேலூர் கொடுத்துருங்க. அடுத்து மதுரை மூணு சென்டர் நம்ம கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. இதை கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. சேவ் அண்ட் கண்டினியூ அடுத்த ரோவுக்கு போயிடும். அடுத்து நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. Tenth state Tamil Nadu state board, தேர்ச்சி பெற்ற மாதம், நீங்கள் டோன் கொடுத்துருங்க. தேர்ச்சி சதவீதம், பயிற்று மொழி எஸ் கொடுத்துருங்க. இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி தான் ப்ளஸ் டூக்கும் கொடுத்துருங்க. டவுன் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் எப்படி பார்க்கணுன்னு தெரியுங்களா? டோட்டல் மார்க்கோட நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்களோ அந்த மார்க்கோட டோட்டல் மார்க்கை டிவைட் பண்ணி ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட பர்சன்டேஜ் வந்துடும்.
எல்லாம் ஃபில் பண்ணிங்க. ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும். ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே போடுவீங்க. இருந்தாலும் இது எலிஜிபிள்னு சொல்லிட்டு வரும். பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கண்டினியூ கொடுத்துருங்க. அடுத்து ஃபோட்டோ கேட்கும். ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுங்க. டுவெண்ட்டி கேபிக்கு மேலே தான் இருக்கணும் ஃபோட்டோ. அதை நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் போய் எடிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணி வச்சுருக்கேன். தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது ஃபோட்டோவும் நான் எப்படி உங்களுக்கு எடிட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். கொடுத்து அப்லோட் கொடுத்துருங்க. ஃபோட்டோ அப்லோட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு கீழே வந்து வந்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சிக்னேச்சர் அப்லோட் பண்ண சொல்லும். இது பார்த்தீங்கன்னா டென் கேபிலேருந்து தேர்ட்டி கேபிக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே சேம் தான், அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கிற வேண்டியதான். கொடுத்து அப்லோட் பண்ணுங்க. சிக்னேச்சர் அப்லோட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுங்க. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் தான். எல்லாமே அப்லோட் ஆகிடுச்சு. உங்களோட இது வந்துடும். பேர் நீங்கள் வெரிஃபை பண்ண டீட்டெயில் எல்லாமே வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா எதுவும் மிஸ்டேக் எதுவும் இல்லை. வேணாம். லாஸ்ட்டில் அப்படியே வந்தீங்கன்னா ப்ராசஸ் டு சப்மிட் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். எஸ்ஆர் கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸ் கேட்கும். ப்ராசஸ் டு பே இப்படி யாரும் தான் வரும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் பழையபடி ஃபஸ்ட்டில் போய் டிஎன்டெட் ஆன்லைன் அப்ளிகேஷனில் போனீங்கன்னா லாகின் பண்ணுங்கள், ரீலாகின் பண்ணுங்கள், யூசர் ஐடி போடுங்க. Two one nine six seven five nine six seven five double zero three zero password.
ரீபாஸ்வேர்ட் போட்டு சேவ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு பக்கத்தில் இருக்கா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணுங்க பண்ணிக்கலாம், லேட்டாக பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ப்ராசஸ் டு பே கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் கிரெடிட் கார்டில் பண்ண போகிறீங்களா, டெபிட் கார்டில் பண்ண போகிறீங்களான்னு பண்ணிட்டு உங்கள் கார்டு விசாவா மாஸ்டர் கார்டா இல்லை ரூபாய் கார்டான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பே நவ் கொடுத்தீங்கன்னா உங்களோட பில் ஓப்பன் ஆகும். டூ ஃபிஃப்டி அமௌண்ட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு சில பேர் வரும். இதில் கார்டோட நம்பரை கொடுத்துருங்க. இதில் உங்களோட நேம், அந்த கார்டோட நம்பர் பேர் கொடுத்துருங்க. எக்ஸ்பைரி டேட்டை கொடுத்துருங்க. பின்ன கார்டை திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நம்பர் இருக்கும், சிவி நம்பர்னு சொல்லிட்டு. அதை கொடுத்துட்டு பே நவ் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போய் உங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் வரும். ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து ப்ராசஸ் ஆகிடும். ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறம் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். தப்பாக போட்டுட்டேன். இந்த அப்ளிகேஷன் நான் வந்து பணம் பே பண்ணிட்டேன். ஸோ நம்மளோட அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய அப்ளிகேஷன் பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணுங்க. நம்மளோட விவரங்கள் எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட்டட் பே பண்ணதுக்கப்புறம் வந்துடும். இப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், கட்டண ப பற்றுச்சீட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். விண்ணப்ப அச்சுத்தாள் இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரிசிப்ட் இருப்பாங்க. பேன் நம்ம பணம் கட்டின ரிசிப்டையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டவுன்லோட் ஆகிரும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பணம் கட்டின ரிசிப்ட்டும் வந்துடும். பணம் கட்டின ரிசிப்ட்டு வந்துடும். அதோடு மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்மையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. ஈஸியாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் எல்லாருமே அப்லோட் பண்ணிடுங்க. ஆன்லைன் அப்ளை ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்ல மதிப்பெண் எடுக்கணும். ஸோ இதை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. எல்லாருமே ஈஸியாக வீட்டில் இருந்துகிட்டே அப்ளை பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. ஓகே, நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் என்னோடய சேனல் நம்ம வந்து kingstar tamilan, king star போட்டு ஸ்பேஸ் விட்டு தமிழன் சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா என்னோட நான் போட்ட வீடியோக்கள் அனைத்துமே வந்துடும். அந்த வீடியோக்கள் நீங்கள் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களே.